கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி கன்சியூமர் கிளப் மற்றும் கோவை கன்சியூமர் வாய்ஸ் கிளப் இணைந்து நடத்திய குளங்களை காப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. இதில் கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள குளக்கரைகள் மாணவர்கள் குளங்களை பாதுகாப்பது, இயற்கையை மேம்படுத்துவது மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது போன்ற பதாகைகளை ஏந்தி பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பிளாஸ்டிக் கழிவுகளை குளங்களில் கொட்டாமல் இருப்பது, இயற்கை வளங்களை பாதுகாத்து சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுதல் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைக்கப்பட்டது. இதில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் கன்சியூமர் கிளப் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் டாக்டர் ஏ ரேவதி மற்றும் கன்சியூமர் கிளப் உறுப்பினர்கள் பேராசிரியர் தங்கவேல், திருமதி சரண்யா, doctor R Nithya, doctor R Brinda மற்றும் கன்சியூமர் கிளப் மாணவ மாணவிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
குளம் காப்போம், மனித குலம் காப்போம்.
குளங்களில் குப்பைகளை கொட்டாதே, உயிர்களை கொல்வதற்கு சமம்.
இயற்கையை காப்போம், வாழ்க்கையை காப்போம்.
நீர்நிலைகளை மாசுபடுத்தாதே, வருங்கால சந்ததிகளை காப்போம்.
இயற்கை அழித்தால் மனிதன் அழிவான்.
பூமி நம் வீடு, அதை சுத்தமாக வைத்துக் கொள்வோம்.
கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் கன்சியூமர் வாய்ஸ் கிளப் கோயம்புத்தூர் இணைந்து இந்த குப்பைகள் திருநாளான இன்று நாங்கள் ஒரு விழிப்புணர்வு நிகழ்வானதை அமைத்துள்ளோம். இதன் முதல் முக்கியமான நோக்கம் என்னவென்றால், குள குளங்கள் மற்றும் குட்டைகள் சார்ந்த இடங்களில் பிளாஸ்டிக் பொருட்களை முழுமையாக அழிக்கவும், இதன் மூலியமாக என்விரான்மெண்ட்டை இனி வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக குப்பைகளையும் தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருட்களையும் இந்த இந்த மாதிரி பாண்டில் இந்த மாதிரி இதுலலாம் போட்டு அதை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு. இன்னொன்று ஜென்ரல் பப்ளிக்கு அதோட அவேர்னஸ் கொடுக்குறது. கவர்மெண்ட் எத்தனை தான் நிறைய விஷயங்களை செஞ்சால் கூட நம்மளோட பப்ளிக்கும் சேர்ந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணால் இன்னும் நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதில் நாங்கள் எங்கள் காலேஜோட கோஆர்டினேட்டர்ஸான மூணு பேர் ப்ளஸ் எங்களோட கன்சியூமர் கிளப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த ப்ரோக்ராமை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.